Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி நகராட்சிக்கு உட்பட்ட பனமங்கலம் பகுதியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு கவுன்சிலர் முழுமதி இமயவரம்பன் ஏற்பாட்டில் நடந்த நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை மாவட்ட அதிமுக செயலாளர் பவுன்ராஜ் பொங்கல் பரிசு பொருட்களை வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகராட்சிக்கு உட்பட்ட இருபத்தி ஓராவது வார்டு பனமங்கலம் பகுதியில் சுமார் முன்னூறு குடும்பங்களுக்கு வார்டு கவுன்சிலர் முழுமதி இமயவரம்பன் ஏற்பாட்டில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கலுக்கு தேவையான பொருட்களான வெல்லம், அரிசி, முந்திரி, ஏலக்காய், திராட்சை உள்ளிட்ட பொருட்கள் அடங்கிய பொங்கல் பரிசு பொருட்களை மயிலாடுதுறை மாவட்ட அதிமுக செயலாளர் பவுன்ராஜ் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் எம்எல்ஏ சந்திரமோகன், அதிமுக ஒன்றிய செயலாளர்கள் ஏ கே சந்திரசேகரன், ஆதமங்கலம் ரவிச்சந்திரன், அதிமுக பிரமுகர் பொறியாளர் மார்க்கோனி, சீனிவாசா குரூப்ஸ் பாலாஜி கோபாலகிருஷ்ணன், நகரமன்ற கவுன்சிலர்கள் பாலமுருகன், ராஜேஷ், ரமாமணி, உமையாள்பதி ரவி, ராஜசேகர் மோகன், பாலமுருகன், மலையப்பன், சதீஷ், பாலு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நம்மளுடைய சீர்காழி நகராட்சிக்கு உட்பட்ட சீர்காழிக்கு உள்ளடங்கிய எத்தனாவது வார்டு, இருபத்தோராவது வார்டில் இருக்கிற முந்நூறு குடும்பங்களுக்கு அவர்கள் வருகிற தைத்திருநாளை சிறப்பாக சீரோடும் சிறப்போடும் கொண்டாடுவதற்கு ஏதுவாக நம்மளுடைய இந்த வார்டிலே வெற்றி பெற்று தொடர்ந்து இந்த வார்டிலே அவங்க வெற்றி பெற்று வருகிற முழுமதி இமயவர்மனுடைய துணைவியார் அவர்கள் தன்னுடைய மக்களுக்கு வாக்களித்தவர்களுக்கு மனிதநேயத்தோடு இந்த பொங்கல் திருநாளை இந்த அரசு சரியாக முழுசாக அந்த பொங்கலுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை கொடுக்கவில்லை என்றால் கூட நான் என்னுடைய வார்டுக்கு நான் கொடுப்பேன் என்கின்ற வகையிலே நம்முடைய கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியுடைய ஆணைக்கிணங்க அன்பு சகோதரி அவர்கள் இன்றைக்கு முந்நூறு குடும்பத்திற்கு தரமான பொருளை நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் தரமான பொருளை அரிசி, துவரம்பருப்பு, முந்திரி, திராட்சை, ஏலக்காய், இதுதான் வெல்லம் பொங்க பொங்குறதுக்கு. எனவே இப்படி கொடுத்து அதே போல் நெய் அனைத்தும் கொடுக்குற அந்த தாய்மார்களுக்கு மஞ்சள் மஞ்ச மங்களகரமாக இருக்கணும் இந்த குடும்பத்தில்னு இந்த அளவுக்கு ஒரு பொருளை தரமாக கொடுக்குற ஒரு இயக்கம்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இருபத்தொன்னாவது வார்டிலே என்னுடைய அன்புக்கினிய அன்பு சகோதரியார் கொடுத்திருக்கிறார். அவர்களுக்கு என்னுடைய கழகத்தின் சார்பாக, மாவட்ட கழகத்தின் சார்பாகவும், அவருடைய கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை நான் அவருக்கு தெரிவித்து, மக்கள், இந்த வார்டில் இருக்கிற மக்கள் அந்த பொங்கல் திருநாளை இந்த பொ இந்த பொருளை பெற்று சிறப்பாக பொங்கல் கொண்டாடி சந்தோஷமாக வாழ வேண்டும் வாழ வேண்டும் என்று புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் சார்பாக, மாவட்ட கழக சார்பாக இந்த பகுதி வாழ் மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பொங்கல் வாழ்த்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.